வணக்கம். நமக்காக வாழ்வோம் சிறுகதை. முதியோர் இல்லத்தின் பிரம்மாண்டமான வரவேற்பு அறையில் அமர்ந்து அன்றைய நாளிதழை படித்துக் கொண்டிருந்தார் தன் இரண்டு மகன்களால் அங்கு தள்ளப்பட்ட பார்த்திபன். அப்போது அந்த புதிய இன்னோவா கார் ஒன்று அங்கு இல்லத்தின் வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு இளைஞன் இறங்கினான். தொடர்ந்து தலை நரைத்த வயது முதிர்ந்த பெண்மணி இறங்கினாள். வரவேற்பறையில் அமர்ந்திருந்த அனைவரும் தலையை நிமிர்த்தி பார்த்தனர். அவர்கள் மகன் தன் தாயை முதியோர் இல்லத்தில் சேர்க்க வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டனர். அவர்களை வெளியில் வந்து வரவேற்றார் முதியோர் இல்ல மேனேஜர். அங்கிருந்து பணியாளரை அழைத்து வந்தார். கொண்டு வந்த சூட்கேஸை எடுத்து வரச் சொல்ல அவர்களை தன் அறைக்கு அழைத்து சென்ற அனைவரும் அந்த பெண்மணியை ஒரு வினாடி நிமிர்ந்து பார்த்தனர். தங்கள் பணியில் மீண்டும் அமர்ந்து போயினர். பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தவர்கள் தொடர்ந்து படித்தன. பேசிக் கொண்டிருந்தவர்கள் தங்கள் பேச்சை தொடர்ந்தனர். அந்த பெண்மணி பார்த்திபனை தாண்டி சென்றபோது அவளை எங்கேயோ பார்த்தது போல் இருந்தது அவருக்கு. அந்த முகம் ரொம்பவும் பரிச்சயமான முகமாக இருந்தது. அவருடைய நடையும் கூட. கஷ்டப்பட்டு தன் மூளையை கசக்கி யோசித்தார். இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று யோசித்து கொண்டே இருக்கும்போது மேனேஜரின் அறையில் செய்ய வேண்டிய அலுவல்களை முடித்து அந்த பெண்மணியும் இளைஞனும் வரவேற்பறைக்கு வந்தனர். நீ கிளம்பு சுரேஷ், நான் பார்த்து கொள்கிறேன் என்றால் அந்த குரல் ரொம்பவும் பரிச்சயமானதாகவே இருந்துகிறதே என்று மீண்டும் மீண்டும் யோசித்தார். தன் மூளையை கசக்கி ஞாபக அலையை அலைவிட்டார் பார்த்திபன். அப்போது அங்கு வந்த முதியோர் இல்ல மேனேஜர், வாங்க கோகிலாமா, உங்க ரூமை காட்டுகிறேன் என்று சொல்ல சற்று பார்த்திபனுக்கு புரி தட்டியது. அடடே, கோகிலாவா? எப்படி இவள் முகத்தை மறந்தேன்? அவளை கடைசியாக சந்தித்தது சரியாக 30 ஆண்டுகளாகிவிட்டன என்றது அவர் மனம். இப்படி ஒரு சூழலில் கோகிலாவை சந்திப்போம் என்று சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்திபனுக்கு நினைத்து கொண்டார், என்னை கோகிலாவுக்கு நினைவு இருக்குமா, எப்படி மறந்திருப்பாள் என்று மனம் அவரை எதிர்கொள்ளி கேட்டது, எதிர்கேள்வி கேட்டது. மேனேஜரை தொடர்ந்து தன் பொது இருப்பிடம் நோக்கி கோகிலா நடக்க அவளுடைய நடை கோகிலா தான் என்பதை பார்த்திபனுக்கு உறுதி செய்தது. பார்த்திபனுக்கு அப்போது 25 வயது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஆபீசராக வேலை சேர்ந்திருந்தார். ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவன். அவர் வீட்டில் சமையல் வெங்காயம் சேர்ப்பதாக இருந்தால் கூட தன் நாள் நட்சத்திரம் பார்த்து தான் செய்வார். அந்த அளவிற்கு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்த குடும்பம் அது. அவன் பணியாற்றிய போது சிறு தொழில் கடன் தரும் கிளையாக இருந்ததால் எப்போதும் வங்கியில் கூட்டமாகவே இருக்கும். கண்குத்தி பாம்பாக பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் யாரையாவது ஏமாற்றி விடுவர். வர்த்தக கடன் கேட்டு வரும் விண்ணப்பங்களை சரிபார்க்கும் குமாஸ்தாவாக கோகிலா இருந்தாள். அவளும் வேலைக்கு புதிது என்பதால் பார்த்திபனிடம் அடிக்கடி சந்தேகம் கேட்டு செல்வாள். சிறு நேரங்களில் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டு கொண்டே அன்று பரிசீலித்த கடன் விண்ணப்பங்களை பற்றி விவாதிப்பர்.
அழகியாக இல்லாவிட்டாலும் பார்க்க லட்சணமாக இருப்பாள். அளவான உயரம், அதற்கு ஏற்ற உடல்வாகு, நீண்ட சுருளான தலைமுடி என ஒரு முறை பார்ப்பவரை மறுமுறை திரும்ப பார்க்க செய்யும் அழகு வசீகரம் அவளிடம் இருந்தது. கோகிலாவுக்கு பார்த்திபனை பிடித்திருந்ததை அவளுடைய செயலா செய்கைகளால் சொல்லிவிட அலுவலகத்தில் எல்லோரும் போன பின் பார்த்திபனுக்கு உதவ கோகிலா மட்டும் இருப்பாள். அனாவசியமாக நாட்களை கடத்தாமல் அவளிடம் சீக்கிரமே தன் காதலை சொன்னான் பார்த்திபன். எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது, நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டபோது புன்னகை மூலம் அதை ஆமோதித்தார் கோகிலா. அவர்கள் காதல் கண்ணியமான முறையில் வளர்ந்தது. இருவரும் தங்கள் குடும்பத்தாரிடம் சொல்லி முறைப்படி திருமணம் செய்து கொள்வதைத்தான் விரும்பினர். பார்த்திபனுக்கு திருமணம் வயதில் 2 தங்கைகள் இருந்தன. கோகிலாவிற்கும் ஒரு அக்காவும் தங்கையும் இருந்தனர். பூதாகரமாக இருந்தது ஜாதி பிரச்சனை அந்த காலத்தில் குறுக்கே வரும் என்பது தெரிந்து அதை எப்படியாவது சமாளித்துவிடலாம் என இருவரும் நினைத்தனர். ஆனால் அவர்கள் நினைத்தபடி அந்த பிரச்சனையை அவர்களை எளிதில் சமாளிக்க முடியவில்லை. இருவர் வீட்டிலும் பெரிய ரகளையே நடந்து பார்த்திபனின் பெற்றோர் அவன் ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொண்டால் தங்கைகளுக்கு திருமணம் ஆகாது என்று பயம் காட்டினர். சகோதரிகளின் திருமணத்திற்கு பின் கோகிலாவை தான் மணந்து கொள்வதாக என்று பார்த்தி சொல்லியும் அவர்கள் ஏற்கவில்லை. பார்த்திபனை பற்றி இனி நினைத்தாலே குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வோம், கொண்டு விடுவோம் என்று பயமுறுத்தினார் கோகிலாவின் குடும்பத்தினர். இன்றைய காலம் மாதிரி இல்லை. அப்போது பெற்றவர்களை மீறி எதையும் செய்ய தைரியம் இல்லாமல் இருவரும் தங்கள் காதலை தியாகம் செய்தனர். வேறு கிளைக்கு மாற்றம் வாங்கி கொண்டான் பார்த்திபன். முதலில் கோகிலாவை மறப்பது கடினமாக இருந்தது. கல்யாணம், குழந்தைகள், பொறுப்பு என்று வர வர எப்போதாவது கோகிலாவை நினைத்துக் கொள்வான். அவன் வங்கி சேவையில் இருந்து 30 ஆண்டுகளும் எத்தனையோ கிளைகளில் பணியாற்றினாலும் கோகிலாவை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பே கிடைக்கவில்லை. சில நாட்களுக்கு அப்புறம் விசாரித்த போது கோகிலா திருமணம் முடிந்து திருநெல்வேலி பக்கம் பணிமாற்றம் வாங்கி கொண்டது தெரிந்தது. அதற்கு பிறகு இப்போதுதான் கோகிலாவை இந்த முதியோர் இல்லத்தில் சந்தித்தார் பார்த்திபன். இந்த உலகம் எவ்வளவு சின்னதா என்று ஆச்சரியமாக இருந்தது. ஒரே வங்கியில் பணியாற்றிய போது சந்திக்க கிடைக்காத சந்தர்ப்பமும் 60 வயதுக்கு மேல் முதியோர் இல்லத்தில் விதி இருவரையும் சந்திக்க வைப்பது நினைத்து பார்த்திபனுக்கு விந்தையாக இருந்தது. ஒருவேளை பார்த்துவிட்டு தான் கவனிக்காதது போல் சென்றாலோ என்று சந்தேகம் அவர் மனதில் ஏற்பட்டது. முதியோர் இல்லத்தில் ஆண்கள் பகுதியும் பெண்கள் பகுதி என தனித்தனி அறைகளாக இருந்ததால் பார்த்திபனுக்கு கோகிலாவை சந்திக்கும் வாய்ப்பே கிடைக்கவில்லை. உணவருந்தும் நேரத்தில் சந்தித்துக் கொள்ளலாம் என்று பார்த்திபன் மிகவும் ஆவலாக மதிய உணவிற்கு காத்திருந்தார். அவளுடைய மேசை அருகே சென்று கோகிலா, என்னை தெரிகிறதா என்று வினவினார். கேள்விக்குறியுடன் அவரை பார்த்த கோகிலாவின் முகம் சில நொடிகளில் பிரகாசமானது. நீங்கள் பார்த்திபன் தானே, எப்படி இருக்கிறீர்கள்? அவரை சந்தித்த மகிழ்ச்சி அவள் குரலில் வெளிப்படையாக தெரிந்தது. இருவரும் பரஸ்பரம் குசலம் விசாரித்துக் கொண்டனர்.
எனக்கு 2 மகன்கள். மூத்தவன் அமெரிக்காவில் இருக்கிறான். அவன் அமெரிக்கா பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். என்னை இங்கு கொண்டு வந்து விட்டவன் இளையவன். இவனும் காதல் கல்யாணம் வேறு மதத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு அர்த்தமுள்ள புன்னகையை உதிர்த்தாள் கோகிலா. பிறகு பார்த்திபன் சொல்லத் தொடங்கினார். எனக்கு 2 பெண்கள், இருவருமே காதல் திருமணம். இந்த காலத்தில் இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் தங்களுக்கு என்ன தேவை என்பது தெரிந்திருக்கிறது. அவர்கள் மற்றவர்களை பற்றி எல்லாம் கவலைப்படுவதில்லை என்றார். பெற்றவர்களுக்கு பயந்தது எல்லாம் நம் காலத்தோடு போய்விட்டது. இப்போது நாம் தான் அவர்களுக்கு வளைந்து கொண்டு போக வேண்டும் என்றவர் தொடர்ந்து நம் வாழ்க்கையில் வந்து சந்திப்போம் என்று எதிர்பார்த்தோமா என்றார் பார்த்திபன். இந்த உலகில் மிகப்பெரிய மர்ம நாவல் மனித வாழ்க்கை தான். அதில் இப்போது என்ன நடக்கிறது, என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த மர்மம் மட்டும் இல்லை என்றால் வாழ்க்கை சுவை குன்றி போயிருக்கும் இல்லையா என்றாள் கோகிலா. முதியோர் இல்லத்தில் பார்த்திபனுக்கும் கோகிலாவுக்கும் பேச நிறைய நேரம் கிடைத்தது. கோகிலாவின் கணவர் அவளுடைய 40வது வயதிலேயே அகாலமாக மறைந்ததை கேட்டு வருந்தினார் பார்த்திபன். கோகிலா தனி மனுஷியாக நின்று 2 ஆண் குழந்தைகளையும் நல்ல நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார். ஆனால் இன்று அந்த பிள்ளைகள் அவளை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றதை நினைத்த போது அவருக்கு வருத்தமாக இருந்தது. பார்த்திபனின் மனைவி 5 ஆண்டுகளுக்கு முன் மறைந்தார். அம்மா இருந்தவரை பிறந்த வீட்டிற்கு அடிக்கடி வந்து பெண்கள் அவள் மறைவுக்கு பின் அப்பாவை பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாராகவே இல்லை. கோகிலா வருவதற்கு முன் முதியோர் இல்லத்தில் தனிமையை உணர்ந்தார் பார்த்திபன். ஆனால் கோகிலாவின் வருகை அவருடைய தனிமையை போக்கியது. தினமும் காலையில் இருவரும் அகன்ற புல்வெளியில் நடைபயிற்சி மேற்கொள்வர். அப்போது 30 வருடங்களுக்கு முன் சென்னை நகர தெருக்களில் அவர்கள் காதலர்களாக வலம் வந்த நாட்கள் இவரது நினைவுக்கு வரும். மாதா மாதம் இருவரும் ஒன்றாக வங்கிக்கு சென்று தங்கள் பென்ஷனை தொகையை எடுத்தனர். தேவையான பொருட்களை வாங்க இருவரும் சேர்ந்தே பெரிய கடைகளுக்கு சென்று வருவர். எப்போதாவது ஹோட்டலில் போய் சாப்பிடுவதும் உண்டு. சில நேரங்களில் கோகிலாவின் அருகில் இருக்கும் டிவியில் பழைய சினிமா பாடல்கள் அவர்கள் காதலர்களாக இருந்தபோது வெளிவந்த பாடல்களாக இருந்ததால் இருவருமே பழைய நினைவுகளில் மூழ்கிவிடுவர். கோகிலா இந்த விடுதிக்கு வந்து 6 மாதங்கள் போனதே தெரியவில்லை. நமக்கு பிடித்தவர்கள் நம்முடன் இருக்கும்போது காலம் ஓடுவதே தெரியவில்லை இல்லையா? அப்படித்தான் இருந்தது இவர்களுக்கும். ஆனால் இவர்களுடைய நட்பு அந்த முதியோர் இல்லத்தில் முக்கியமாக விசாரிக்கப்பட்டது. இருவரும் எப்போதும் சேர்ந்தே இருப்பதை பற்றி அரசல் புரசலாக பேசத் தொடங்கினர். ஒரு நாள் விடுதி மேலாளர் பார்த்திபனை தன்னுடைய அறைக்கு அழைத்தார். மிஸ்டர் பார்த்திபன், நீங்கள் கண்ணியமான உத்தியோகத்தில் இருந்திருக்கிறீர்கள்.
உங்கள் மீது இப்படி ஒரு களங்கம் வரலாமா என்று கேட்டார். அதற்கு பார்த்திபன், ஏன் என்ன ஆச்சு, எதை பற்றி பேசுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு இல்ல மேனேஜர் மிகவும் உசத்தியான குரலில், எல்லாம் உங்களை பற்றியும் கோகிலா பற்றியும் தான், ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன என்று கேட்டார். அதற்கு பார்த்திபன், கோகிலா தன்னுடைய வாழிய சிநேகிதி தான், அவளுடைய பேசுவதால் மற்றவர்களுக்கு என்ன வந்தது என்று சிரித்து கொண்டே கேட்டார். சார், இந்த முதியோர் இல்லத்திற்கு என்று ஒரு கௌரவம் இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் கோகிலா அம்மாவுடன் நெருங்கி பழகுவதை நிறுத்துவது என்றால் உங்களில் யாராவது ஒருத்தர் இந்த இல்லத்தை விட்டு வெளியில் சென்றாக வேண்டும் என்றார் மேனேஜர். கோகிலாவிடம் இந்த செய்தியை சொன்னவுடன் உண்மையிலேயே மிகவும் வருந்தினாள். சின்ன வயதில் தான் இந்த பிரச்சனை என்றால் வயதான பிறகும் கூடவா பார்த்திபனுக்கு பேசுவதற்கு தடை என்று நினைக்க கோகிலாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. பார்த்திபன் அன்றிரவு முழுவதும் யோசித்தார். மறுநாள் காலை கோகிலாவை மொபைலில் அழைத்து, கோகிலா, சின்ன வயதில் நாம் பெற்றோருக்காகவும் குடும்பத்துக்காகவும் தியாகம் செய்தோம். இப்போது நாம் நமக்காக வாழலாமா என்று கேட்டார். கோகிலாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் பார்த்திபன், எனக்கு நீங்கள் சொல்வது விளங்கவில்லை என்றாள் கோகிலா. அதற்கு பார்த்திபன், நாம் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? இந்த கடைசி காலத்தில் நாம் ஏன் ஒருவர் மற்றொருவருக்கு நல்ல துணையாக இருக்கக்கூடாது என்று அவர் கேட்க, கோகிலா சிறிது நேரம் யோசித்தவர் பின், நான் ஏற்றுக்கொள்கிறேன் பார்த்தி. முதலில் பெற்றோருக்காக வாழ்ந்தோம், அப்பொழுது பிறகு அப்புறம் நம்ம குடும்பத்திற்காக வாழ்ந்தோம். இனி மீதமுள்ள கொஞ்ச நாட்கள் நாம் நமக்காக வாழ்வோமே என்றாள். எனக்கு இதுவரை ஒரு ஃபோன் கூட செய்து விசாரிக்காத என் மகன் மகள்களிடம் திருமணத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. என் மகள்கள் என்னை உதறி ரொம்ப காலம் ஆகிவிட்டது. இனி அவர்களுக்கு என்னை பற்றி கவலை இல்லை என்றாள் கோகிலா. பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து இருவரும் கல்யாணத்தை பதிவு செய்தனர். அதிகாரி இவர்களை பார்த்து, என்னுடைய இத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் செய்து கொள்ளும் சிறு வயதினரையே பார்த்திருக்கிறேன். முதன்முறையாக இப்போதுதான் திருமணத்தின் முழு அர்த்தம் புரிந்த துணைக்காக திருமணம் செய்து கொள்பவர்களை பார்க்கிறேன். உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றபோது பார்த்திபனும் கோகிலாவும் சிரித்தனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Unmai Sorkal.